நம்ம வந்து அல்வா செய்ய போகிறோம். கோதுமை மாவு வந்து நனைய வச்சுருவோம். ஒரு ஆறு ஏழு மணி நேரம் அந்த கோதுமை வந்து நனையணும் மாவு. நம்ம நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு அப்படியே வச்சிடணும். தண்ணியை ஊற்றி வச்சிடணும். நல்லா இந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு ப பிணைஞ்சு வச்சுக்கிறணும். பெரிய பாத்திரத்தில் பிணைஞ்சிக்கலாம்னு நினைப்பீங்க. சும்மா தண்ணியை ஊற்றி நம்ம வந்து ஒரு ஆறு ஏழு மணி நேரம் நம்ம ஊற வைக்கத்தான் போகிறோம். தண்ணி நிறையா ஊற்றி இப்படி மூடி வச்சிடணும். நம்ம இதை வந்து ஒரு ஏழு மணி நேரத்துக்கு முன்னாடி மாவை வந்து நம்ம நல்லா க கரை பிணைஞ்சி சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சி தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுருந்தோம். இப்போ நல்லா வந்து ஊறி போய் தண்ணி மாதிரி தெளிஞ்சு வந்திருக்கு. தண்ணியை நம்ம வடிகட்டிடணும். வச்சு இதை பூரா வடிகட்டிடணும். நம்ம நிறையா ஊற்றி வச்சுருந்தோம். நல்லா மாவு புளிச்சிருச்சு. இதை வந்து நல்லா கரைக்கணும். அல்வா வந்து நம்ம கொஞ்சம் புளிக்க வச்சு கிண்டுனோம்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நான் புளிக்க வைக்காமல் உடனே நம்ம வந்து கோதுமை மாவை எடுத்து கரைச்சி கிண்டுனோம்னா நமக்கு அது உளுந்தங்களி மாதிரி இருக்கும் வாடை. அதனால் கொஞ்சம் இதை நல்லா தண்ணியை ஊற்றி வடிகட்டணும். இப்போ நம்ம வந்து வடிகட்டுவோம். ரொம்ப தண்ணியை ஊற்றிடக்கூடாது. நமக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும் வற்றி வர்றதுக்கு. ஓரளவு நம்ம கரைச்சி வச்சு வடிகட்டிக்கிறணும். வடிகட்டி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம அல்வாவுக்கு வந்து கேரமல் செய்ய போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றாமல் நம்ம இதை சீனியை காய்ச்சிக்கிடுவோம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம போட்டிருக்கோமோ அதை விட டபுள் மடங்கு வந்து நம்ம சீனி போடணும். வந்து நம்ம கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம இப்போ கிண்ட ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி மண் கணக்காக வந்துருச்சு. நம்ம நமக்கு வந்து இப்படி வந்து தான் கருப்பாகும். நம்ம கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா புகை வாடை வந்துடும். நம்ம சீனியை வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் இப்படி உருகி வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு டக்குன்னு இது வந்து கலர் காப்பி கலரில் வர ஆரம்பிச்சிடும். நம்ம சீனி வந்து இந்த மாதிரி வந்துருச்சு கலரு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். ரெண்டு நிமிஷம் கூட வர தேவையில்லை. நமக்கு மழை மழைன்னு கொதிக்கும் போது கலர் இன்னும் கொஞ்சம் மாறி வந்துடும். நம்ம அல்வா வந்து இந்த கலரில் ஊற்றுனாத்தேன் ஒரிஜினல் அல்வா கலரில் இருக்கும். நம்ம அதுக்கு வந்து எந்த கலர் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது அல்வாவில். நம்ம அந்த சீனி பாகு ஒன்று தான் அது கலரே. கலர் வரணும் அப்படின்னா இதை வந்து சீனி பாகு வந்து நம்ம கரெக்டாக காய்ச்சுறதுல தான் இருக்குது. இல்லைன்னா கலர் வந்து டக்குன்னு கரையர்னு மாறிடும். இப்போயே கலர் மாறுதா? கலர் மாறி வரும். நம்ம அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிருவோம்.
ஏன்னா கலர் வந்து நமக்கு அப்படியே புகவாட வர ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கையில் தூக்கிட்டோம். இனிமேல் வந்து நம்ம அல்வாவில் இது ஊற்ற வேண்டியதான். இனிமேல் இந்த கலர் நம்ம இப்போ வந்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கிறத ஊற்றிடுவோம். நம்ம அதை வந்து நம்ம இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம அடுப்பை ரொம்ப கூட வச்சுட்டோம்னா டக்குன்னு கெட்டி ஆயிரும். நம்ம ஓரளவு குறைச்சி வச்சுக்கிட்டே கிண்டணும். பாத்திரத்தில் ஒட்டிடாத அளவுக்கு நம்ம கிண்டணும். நம்ம இந்த அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நல்லா அந்த கேரமல் மாதிரி காய்ச்சிரோம்ல, அதை தூக்கி இதில் ஊற்றலாம். இது நல்லா இந்த அளவுக்கு வந்தால் போதும். வந்து இதில் ஊற்றிடுவோம். கேரமலுக்கு வச்சுருக்கோம்ல, அதை தூக்கி இதில் ஊற்றி நம்ம வந்து இதை வந்து இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கலர் வந்து அப்படியே மாறிடும். கையில் எதுலேயும் பற்றக்கூடாது, மேலே பற்றக்கூடாது. பயங்கரமான சூட்டில் இருக்குது. நம்ம வந்து இப்போ இதை நல்லா கிண்டி கொடுக்கணும். எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அல்வா கிண்டணும்னா. அல்வாங்கிறது வந்து நமக்கு கிண்டுறதுல தான் இருக்குது. அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே நம்ம அதை கிண்டணும். நம்ம அடுப்பை கூட வச்சுட்டோம்னா கருகி போயிடும், அல்வா புகவாட வந்துடும். நம்ம கேரமல் காய்ச்சும் போது நம்ம வந்து வெறும் சீனியை மட்டும்தான் நம்ம காய்ச்சுறோம். அப்படிங்கும்போது அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்தில் நம்ம எங்கிட்டாவது எப்படின்னு திரும்பிடக்கூடாது. புகை வாடை வந்துருச்சுன்னா நமக்கு அந்த ஒரு போட்டிருக்கிற ஒரு கிலோ சீனி நமக்கு வேஸ்ட் ஆயிரும். இதை நல்லா கலரு அல்வா கலரில் வந்துடும். நம்ம எந்த இதுவுமே இதில் போடலை கலரு. இதை வந்து நல்லா கிண்டுவோம். இப்போ இந்த அளவு கெட்டியாக வந்துருச்சு. இன்னும் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அல்வா வர்றதுக்கு. இப்போ வந்து நம்ம நெய் ஊற்றிக்கிடுவோம். இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம நெய் ஊற்றுவோம். ஏன்னா அல்வானாலே நெய் தான். அடுப்பை கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கிறணும், நம்ம மேலே தெரிச்சிரும். நம்ம நெய் ஊற்றின செகண்டில் நமக்கு கையை வந்து மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். நம்ம குறைச்சி வச்சுக்கிட்டு மெதுவாக நம்ம கிண்டி விடணும். நெய்யும் அந்த அல்வாவும் சேர்ந்து வர்ற மாதிரி கிண்டி விடணும். ஒரிஜினல் அல்வா கலரு வந்துருச்சு.
நம்ம இதில் வந்து எந்த ஒரு கலரும் சேர்க்கலை. நமக்கு வந்து நிறைய வேலை இருக்கும். ரொம்ப நேரம் நமக்கு இது ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். நம்ம அதை பொறுமையாக செஞ்சோம்னா நம்ம வீட்டிலேயே அல்வா செஞ்சு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். இதில் எண்ணெய் ஊற்றக்கூடாது, நெய் தான் ஊற்றணும். நெய் ஊற்றினா தான் அல்வா நல்லாயிருக்கும். கடைசியில் அல்வா கிண்டி முடிச்சதுக்கப்புறம் நெய் அது நெய் பூராவே அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதுதான் நமக்கு ஒரு பதம். இப்போயே கொதிக்க ஆரம்பிக்குது மேலே. அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சுருக்கேன். நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடுவோம். நம்ம அல்வானால நெய் ஊற்றி ஊற்றி கிண்ட கிண்டாத்தான் அல்வா அல்வா வரும். இல்லைன்னா உளுந்தங்களி மாதிரி ஆயிரும். இதுக்கு வந்து நெய் தேவைப்படும் அதிகமாக. இந்த முந்திரி பருப்பு வேறு நெய்யில் வறுத்து போடணும். நெல் நெய் வந்து ஒரு கால் கிலோ கிட்ட நமக்கு அதிகமாக தான் தேவைப்படுது. கால் கிலோ நெய்க்கு மேலே தான் வருது. நம்ம அடுப்பை குறைச்சி வச்சே தான் கிண்டிக்கிட்டு இருக்கோம், ரொம்ப அதிகமாக வைக்கலை. இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பு வச்சுருக்கோம், ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். முழு பருப்பாக இருந்துச்சு, அதை ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் பொடி போடுவோம். இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கிறோம். இவ்வளோதான். நம்ம நம்ம நெய் ஊற்ற போகிறதில்ல, எதுவும் போட போகிறதில்ல. இன்னமே வந்து பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னமே நம்ம கிண்டி இறக்க வேண்டியதான். நம்ம எல்லாமே சேர்மானம் எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கிறணும். ரொம்ப கூட வச்சுட்டோம்னா இன்னும் கருக ஆரம்பிச்சிரும். பாத்திரத்தில் வந்து ரொம்ப ஒட்ட ஆரம்பிச்சிரும். முந்திரி பருப்பு வேணும்னா நிறையா போடணும்னா போட்டுக்கிறலாம். ஏன்னா ரொம்ப முந்திரி பருப்பாக இருந்தால் கூட நமக்கு அல்வாவை விட முந்திரி பருப்பு தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், பொழு பொழுன்னு. நம்ம அப்பைக்கப்போ ஒன்று ஒன்று சாப்பிடும்போது வந்தால் சரிதான். இப்போ நல்லா வந்து கையெடுக்காமல் அதை கிண்டி பாத்திரத்தில் வந்து நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நம்ம கிண்டணும். நம்ம அல்வா கிண்டி முடிச்சிட்டோம், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து கிண்டணும்னா ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாயிரும். நல்லா பதம் கரெக்டாக வந்துருச்சு. இன்னும் ஆறுன உடனே நல்லா வந்துடும். பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இந்த சூட்லேயே இது வந்து சரியாயிரும். நல்லா நம்ம அதை ஆற வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கலரு அப்படியே வந்துருச்சு. அப்பா கையை வைக்க முடியல, உள்ள சூடு பயங்கர சூடாக இருக்கு. நல்லா முட்டாய் மாதிரி வந்துருச்சு. நம்ம அதை ஆறின உடனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அல்வா ஒரிஜினல் அல்வா கலர்லேயே அப்படியே வந்துருச்சு.
இதை ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் கிண்டியிருக்கேன். அல்வா கிண்டுறதுங்கிறது லேசான வேலை கிடையாது. நம்ம பொறுமையாக கிண்டணும். நம்ம அடுப்பில் வச்சுட்டு அங்கிட்டு திரும்பிட்டேன் இங்கிட்டு திரும்பிட்டேன் நம்ம எங்கிட்டாவது திரும்பிட்டோம்னா கரையேறுன்னு போயிடும், ஒரே புகை வாடை ஆயிரும், சாப்பிட்றதுக்கே முடியாது. நம்ம அவ்வளோ செலவழித்து நம்ம கால் லிட்டருக்கு மேலே முந்நூறு கிட்ட நெய் ஊற்றிருக்கேன். முந்திரி பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் தான் போட்டிருக்கேன், நிறையா போடலை. ஏன்னா நம்ம சாப்பிடும்போது நிறையா முந்திரி பருப்பாக வரும். இது ஒன்று ரெண்டு நம்ம சாப்பிடும்போது வந்தால் சரிதான்ட்டு ஐம்பது தான் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு அல்வா கிண்டி சாப்பிட்டு பாருங்கள். அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சுருங்க. அதிகமாக வச்சுட்டிங்கன்னா அல்வா வந்து நமக்கு பாத்திரத்தில் ஒட்டிரும், புகை வாடை வந்துடும். அப்போ நமக்கு வந்து சாப்பிட்றது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். நான் இது வந்து நம்ம தீபாவளி பலகாரத்தில் பதினாலாவது வகையாக போட்டிருக்கேன் அல்வா. இந்த மாதிரி நீங்களும் தீபாவளி நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. நாளைக்கு வந்து இன்னும் ஒரு பலகாரத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.